அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் டு அவினாசி போகிற ரோட்டில் ருத்ரம்பாளையமில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. பண்ணை வீடு, வடக்கு மேற்கு ரெண்டு புறமும் முப்பது அடி ரோடு வர்றது மாதிரி ஒரு அமைப்போட ஒரு இடம். தண்ணி connection, E B, road facility, swimming pool எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.